பகவானுடைய இடத்துல கால் பதிக்கிறதுக்கு எத்தனை ஜென்மம் புண்ணியம் பண்ணிக்கணும் தெரியுமா? பகவானை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருப்பாங்க, அவ்வளோ கனிவாக பேசுவாங்க. அந்த மழையும் வெயிலும் நமக்கு தாளாட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த இயற்கையான காற்று சாமியை கூட சேர்ந்து சுவாசிக்கும் பொழுது சொர்க்கத்திலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி சந்தோஷம் இருக்கும். இந்த மனம் ரொம்ப ஏங்கும், எப்போ கணக்கம்பட்டிக்கு போகலாம், சாமியை பார்க்கலாம்னு. உடனே பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு கிளம்பி கணக்கம்பட்டி போயிடுவோம். எந்த பஸ் இருக்குதோ சென்னையிலேருந்து ஏறுவோம், நேரு போய் கணக்கம்பட்டி இறங்கிடுவோம். சாமி முகத்தை பார்த்த உடனே அப்படி ஒரு சந்தோஷம். 1 லட்சம் கோடி சொத்து தூக்கி கொடுத்தா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுக்கு ஈடு இணை இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை.